வணக்கம்ங்க. AK Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஏக்கர் தோப்புங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை, வாழை, பலா, மாங்காய், கொய்யாக்காய் எல்லா மரமும் இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த தோப்புக்கு வந்துடலாமுங்க. நல்ல காப்பில் இருக்கிற மரமுங்க, நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. பாருங்களா, வாழை எல்லாம் போட்டு இதில் எல்லாமே உங்களுக்கு 1 ஏக்கர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தேவையான பழங்கள் அனைத்தும் இருக்குதுங்க. ஒரு நல்லா பச்சை பசையேன்னு இருக்கிற நல்ல வாட்டர் சோர்ஸ் ஏரியா இருக்குதுங்க. இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 75 லட்ச ரூபா கேட்குறாங்க 1 ஏக்கருங்க. இதில் ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. தண்ணி கிணத்துலேயே மோயாதுங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. வாய்க்கால் ஓட்டின மாதிரி பூமிங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். 9843437770ங்க. இந்த மாதிரி பூமியெல்லாம் உடனே சேல் ஆயிருங்க.